அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவு இல்லாமல் வாழும் கலை யோக முறை புத்தகத்தில் 66வது பக்கத்திலே திருவள்ளுவரும் திருமூலரும் என்ன அமைப்புகளை கூறியிருக்கின்றார்கள், அவருடைய திருவாய் மலர்ந்து அருளிய திருமந்திரங்களிலே என்ன சூட்சும நிலைகளை தந்திருக்கிறார்கள் என்ற உன்னத பதிவை தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருவள்ளுவர், திருமூலர் ஆகியோரின் நூல்களின் உண்மையான விளக்கங்களும் யோகத்துடன் அவைகளின் தொடர்பும். அப்போ யோக மார்க்கத்தை அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். திருக்குறள், திருமந்திரம். திருக்குறள் திருவள்ளுவர் இயற்றினார், திருமந்திரம் திருமூலர் இயற்றினார், பதஞ்சலி மகரிஷி யோக சூத்திரங்களை இயற்றினார். அப்போ யோக ரிஷி இவங்கெல்லாம் யார்? அப்போ பிரம்மத்தை முழுமையாக உணர்ந்த ரிஷிகள் என்று அற்புதமாக சொல்லப்படுகின்றது. பிரம்மம் என்றால் என்ன? அந்த பிரம்மத்தை உணரக்கூடியவர்களால் மட்டும்தான் இப்படிப்பட்ட அருமையான திருமந்திரங்களை நமக்கு அருளியுள்ளார்கள். ஆனால் அவர்களும் மனிதர்களாக இருந்து பிரம்மத்தை அறிந்தவர்கள் தானே. அப்போ பிரம்மம் என்பது என்ன? பிரம்மத்தை இரண்டு முறையாக சொல்ல முடியும் என்று அடியேன் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். அது என்னவென்றால் சிற்றொளி, பேரொளி. இந்த உலகில் இரண்டு ஒளி. சிறிய ஒளிதான் பேரொளி, பேரொளிதான் சிற்றொளி. அப்போ சிற்றொளி எங்கே இருக்கிறது? இந்த உலகில் அனைத்து உயிர்களின் வடிவமாக சிற்றொளியாக இந்த சரீர உடலிலே, மனித உடலிலே இறைவன் உயிரின் வடிவமாக குடிக்கொண்டிருக்கின்றான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ பேரொளி எங்கிருக்கிறது? இந்த மண்ணுலகை காட்டிலும் விண்ணுலகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விண்ணுலகம் சூரியனை போல பேரொளியாக நமக்கெல்லாம் இருந்து இந்த சிற்றொளியை வாசம் செய்வதற்காக, இந்த சிற்றொளி நமக்குள் வாசம் செய்வதற்காக அதை காத்து படைத்தல், அழித்தல், காத்தல் என்று சொல்லப்படுகின்ற முத்தொழில்களையும் புரிகின்ற தேவர்தான் பரபிரம்மமாக அனைத்திலும் இருந்து இழக்குகின்றான், இந்த பிரபஞ்சத்தை இழக்குகின்றான், நம்மளையும் இழக்கிக் கொள்கின்றான் என்ற உன்னத கருத்தை இந்த மகரிஷிகள் அப்பொழுதே உணர்ந்து நமக்கு அருமையாக கூறியிருக்கிறார்கள். திருவள்ளுவர் என்ன கூறுகின்றார்? துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றை யாவர்கள் தவம்.
துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி. அப்போ துறந்தவர்கள் என்ன? வீடு வாசல் நலம் புலம் அனைத்தும் துறந்தவர்கள் துறவர்களா? இவைகள் மீது பற்றில்லாமல் இருந்தால் போதும், அவனும் துறவனாவான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மறந்தார்கொல் மற்றை யாவர்கள் தவம். அப்ப உலகம் உருண்டை, அந்த உருண்டையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி வாழ்கின்ற மனிதன் இந்த உலக ஆசை என்று சொல்லப்படுகின்ற உலகியல் பொருள்களிலே பற்று அறுக்க வேண்டும். பற்று அற்று அந்த உலக உயிர்கள் மீது பற்று கொள்ள வேண்டும். எவ்வாறு என்றால், அருமையாக சிவமயம் என்று சொல்லப்படுகின்ற சிவமயத்தோடு, சிவம் என்பது நாராயணனை குறிக்கிறது, நாராயணன் என்பது சிவனை குறிக்கிறது. அறியும் மரணம் அறியாதன் வாயில் திரு மண் என்று வேதம் சொல்லப்படுகின்றது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்தால் போதும், இதுவும் உணர்ந்துவிடும். ஞானமானது உனக்கு கிடைத்து விட்டால் போதும், இந்த விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இணைந்து உன்னை உயர்த்தி செல்லுவிடும். விண்ணோர் உலகத்திலே சென்று வாழ வைத்து நிலை பெற செய்யவிடும். அந்த மெய்ஞானமும் விஞ்ஞானமும் ஒன்றாக இணைக்க செய்வதுதான் அருமையாக நம்முடைய நீர்ப்பயிற்சி தந்தை எஸ். வெங்கடேசன் ஐயாவுடைய கருத்தும். அதை தான் இன்று இனியன் ஐயா பறைசாற்றி வருகிறார். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்றை யாவர்கள் தவம். 263வது திருக்குறளாகும் என்பது திருக்குறள். துப்புரவு என்ற சொல்லுக்கு சுத்தம் என்பது பொருள் என்பதை சிறுவர்கள் கூட அறிவார்கள். துப்புரவு என்பது சுத்தம். ஏனென்றால் சிறுவர்கள் அறிவார்கள் என்றால், இந்த திருக்குறளை வடிவமைத்து புத்தக வடிவிலே நாம் படிப்பதற்கு பாட புத்தகத்தை வைத்து விட்டார்கள். அதனால் சிறிய பிள்ளைகளெல்லாம் கூட 2 மதிப்பெண் எடுப்பதற்காக அன்று கற்று உணர்ந்தார்கள் தூய்மை என்றால் என்ன. அதை நாமளும் கற்றுதான் சிறு பிள்ளையாக இருந்து இன்று வளர்ந்து பெரியவர்களாக மாறி பல பட்டங்கள் பெற்று பல பதவிகளிலே இருந்து இந்த மண்ணுலகை ஆளுகின்றோம். இது யாரும் மறுக்க முடியாத உன்னத சம்பவம். அப்படி இருக்கிற நாம் இவர்கள் கூறிய விஷயங்களை அன்று 2 மதிப்பெண்ணுக்காக படித்த பாட புத்தகங்களை தூக்கி எறிந்துவிட்டு நாம் வாழ்க்கைக்கு பணம் என்ற எல்லை கோட்பாட்டிற்காக சென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பணம் ஒரு பொருட்டல்ல என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த ஒரு பதிவு.
அந்த பணம் சம்பாதிப்பதற்கு கூட இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம், தேகம் ஆரோக்கியத்தோடு இருந்தால்தான் பணத்தை உன்னால் சம்பாதிக்க முடியும், பொருளை பெற முடியும். ஆனால் உண்மையில் ஒருவனுக்கு அருள் வேண்டும், அதன் பிறகுதான் பொருள் கிடைக்கும். அருள் இல்லாமல் பொருள் கிடைத்துவிட்டால் அந்த பொருளை அவனால் வைத்து நிலையாக இந்த பூமியில் வாழ முடியாது என்பதை ஒரு ஒரு மனிதனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அருளை பெறுவதற்கு தான் இந்த உள்தூய்மை அவசியம், நீர்ப்பயிற்சி, உள்தூய்மை நீர்ப்பயிற்சி அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குறளின் பொருள், துறவிகளை சுத்தமானவர்கள் என்று உயர்த்தி காட்டுவதற்காக சொல்லப்பட்டது. அப்போ துறவிகள் தான் சுத்தமானவர்கள். ஏனென்றால் அவர்கள் உள்தூய்மையை அறிந்து பயிற்சிகள் எடுத்து இறைவனை தம்மிடத்திலே எவ்வாறு தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்ற நெறிமுறைகளை தெரிந்து வாழ்ந்தார்கள். அவர்கள் துறவறம் வாழ்க்கை பூண்டார்கள்.